I love souvenir உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரை நீங்கள் Subscribe செய்யவில்லையா? இப்பொழுது Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி, நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். அறுபது அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குர்னோஃப்.
அமெரிக்க அதிபர் அண்மையில் வெளியிட்ட வரி அதிகரிப்பு அறிவித்தல் காரணமாக சுற்றுலா பயணிகள் அமெரிக்கா செல்வதை தவிர்த்து வருகின்றார்கள். குறிப்பாக பிரெஞ்சு சுற்றுலா பயணிகள் அமெரிக்காவுக்கு செல்வதை தவிர்க்கின்றார்கள். கட்டண உயர்வு, அரசியல் சூழ்நிலை ஆகிய காரணங்களினாலேயே பிரெஞ்சு சுற்றுலா பயணிகள் இவ்வாறு அமெரிக்காவை தவிர்க்கின்றார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு சுற்றுலா நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கான முன்பதிவுகளில் இருபது வீத வீழ்ச்சியை கண்டிருக்கின்றன. இந்த வீழ்ச்சியில் குறிப்பாக குழு பயணங்கள் மற்றும் தனிப்பட்ட சுற்றுலா பயணிகள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பிரெஞ்சு சுற்றுலா பயணிகள் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு சுற்றுலா செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரான்சில் மே மாதம் ஐந்தாம் தேதி ரயில் தொழிலாளர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி புறக்கணிப்பை முன்னெடுக்கும் சுத் ரயில் தொழிற்சங்கத்துடன் சேஜேதே சுமினோ தொழிற்சங்கமும் இணைந்துள்ளது. சுட் ரயில் பிரான்சில் மூன்றில் இரண்டு ரயில் தொழிலாளர்களை உறுப்பினர்களாக கொண்டிருக்கின்றது. ரயில் சாரதிகள் மே ஐந்தாம் தேதி இந்த வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இதனால் மே ஐந்தாம் தேதி போக்குவரத்துக்கள் பெருமளவில் பாதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாரதிகள், கட்டுப்பாட்டாளர்கள் என எஸ் என் சி எஃப் சேவைகள் பல பாதிக்கப்பட உள்ளன. போக்குவரத்து பாதிப்பு குறித்த முழுமையான விவரங்கள் பின்னர் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுத் ரயில் தொழிற்சங்கம் மேலும் மே ஒன்பது, பத்து, பதினோரு ஆகிய தேதிகளிலும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நான்கு நாட்கள் இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் பிரான்சில் நடைபெறவுள்ளது. France நீதித்துறை மீதான தாக்குதலுக்கு எதிராக Paris இல் மக்கள் கூடியுள்ளனர். ஏப்ரல் பன்னிரண்டு சனிக்கிழமை இந்த கூட்டம் Paris இன் பிளஸ்துலா ரிப்பப்ளிக்கில் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டம் மாலை ஐந்து மணிக்கு தொடங்கியிருந்தது. கூட்டத்தில் நீதித்துறை மீதான தாக்குதல்களுக்கு எதிராக சமூக அமைப்புகளால் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. நீதி மற்றும் சட்ட ஆட்சியை ஆதரிப்பதற்காக மக்கள் அழைக்கப்பட்டனர். இது பிரான்சின் அனைத்து நகரங்களிலும் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி பல அமைப்புகளால் ஆதரிக்கப்பட்டுள்ளது. எஸ்ஓஎஸ் ரசிசம், France தே தசில் மற்றும் பல அமைப்புகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்த கூட்டத்தில் பல அரசியல் கட்சிகளும் பங்கேற்றிருந்தன. இதில் பெருமளவில் மக்கள் கூடவில்லை. ஆயினும் எண்ணிக்கையிலான குறைந்த அளவு மக்கள் அங்கு காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. சமூக நிகழ்ச்சியாக இது அமைந்துள்ளது. மரின் லூப்பனுக்கு வழங்கப்பட்ட தண்டனை தொடர்பாகவும் கூட்டத்தில் பேசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவர்க் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிரிட்டனுடன் உருவாகிய அமைதி திட்டங்களை எதிர்த்து வருவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் France நாட்டின் மீன்பிடி உரிமைகள் தொடர்பான கோரிக்கைகள் என கூறப்பட்டுள்ளது. இதில் பிரிட்டனின் நடவடிக்கைகள் பிரான்சை ஆத்திரமூட்ட வைத்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தால் உக்ரைன் நாட்டிற்கு ஆதரவாக இருக்கும் பாதுகாப்பு கூட்டணி திட்டங்கள் தாமதமாகி வருகின்றன. இதனையிட்டு ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்கள் அச்சம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த பிரச்சினை பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் இடையே உள்ள பிரெக்சிட் பிரச்சினையுடன் தொடர்புடையது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சும் பிரிட்டனும் உக்ரைன் அமைதி ஒப்பந்தத்திற்காக படைகளை நிறுத்தும் திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. ஆனால் France நாட்டின் மீன்பிடி உரிமைகள் தொடர்பான கோரிக்கைகள் காரணமாக இந்த திட்டங்கள் இப்பொழுது தாமதமாகி வருவதாக கூறப்படுகிறது. இது உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கும் பாதுகாப்பு கூட்டணி திட்டங்களை பாதிக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவில் ஆறாம் தலைமுறை போர் விமானத்தின் வளர்ச்சியில் ஏர்பஸ் நிறுவனத்துடனான கூட்டுறவை டசோல்ட் அவியேஷன் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி எரிக் த்ரப்பியே விமர்சித்துள்ளார். அவர் பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பொழுது ஏர்பஸ் நிறுவனத்துடன் ஆன கூட்டுறவு மிகவும் கடினமானது என்றும் வேலை பங்கீட்டில் ஏற்படும் மோதல்கள் காரணமாக இது மிகவும் சிக்கலானது என்றும் கூறியுள்ளார். இந்த திட்டத்தில் த்ரப்பியே ஒரு முதன்மை ஒப்பந்தத்தாரராக இருந்தாலும் த்ரப்பியரின் கூற்றுப்படி டசோல் நிறுவனம் மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே கொண்டுள்ளது. ஏர்பஸ் நிறுவனம் Germany, ஸ்பெயின் நாடுகளுக்காக இரண்டு பங்குகளை கொண்டிருக்கின்றது. த்ரப்பியர் இந்த ஒப்பந்தத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க நாடுகள் ஒன்று கூடி முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். இவர் France தலைமையிலான நியூட்டன் ட்ரோன் திட்டத்தை எடுத்துக்காட்டாக கூறியுள்ளார். இதில் ஆறு நாடுகள் குறைந்த செலவில் வெற்றிகரமாக ஒரு அதி மறைமுக யுத்த ட்ரோனை உருவாக்கியுள்ளன. இந்த திட்டத்தில் ஏர்பஸ் நிறுவனத்துடனான கூட்டுறவு தொடர்பாக ட்ரெப்பியே வெளிப்படையாக அதிருப்தி அடையவில்லை. மேலும் இந்த திட்டம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகளுக்கு பின்னர் வரும் என்றும் கூறியுள்ளார். ட்ரெப்பியர் இந்த திட்டத்தில் இருந்து விலகிக் கொள்ள வேண்டிய நிலையில் இருப்பதாகவும் இது ஒரு பெரிய அரசியல் மற்றும் பொருளாதார முடிவாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், Paris பத்து, லா ஷப்பல். V T super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. Paris லண்டன் இடையே புதிய அதிவேக ரயில் சேவை அறிமுகமாக உள்ளது. இத்தாலியின் அரச ரயில் நிறுவனமான எஃப் எஸ் இத்தாலியன் குரூப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆங்கில கால்வாய் சுரங்கப்பாதை யூரோ டனல் வழியாக லண்டன் Paris இடையே புதிய அதிவேக ரயில் சேவைகளை தொடங்க திட்டமிட்டிருக்கிறது. இந்த நிறுவனம் இத்தாலியின் அதிவேக ரயில் சேவைகளை போன்ற ரயில்களை பயன்படுத்தி யூரோஸ்டாருக்கு போட்டியாக சேவையை வழங்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த புதிய சேவை அஸ்பர்ட் இன்டர்நேஷனல் நிலையத்தில் நிறுத்தும் வாய்ப்புகளையும் ஆராய்ந்து வருகின்றது. அஸ்பர்ட் இன்டர்நேஷனல் நிலையம் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மூடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
யூரோ டனல் வழியான புதிய அதிவேக ரயில் சேவை திட்டத்திற்கு ஒரு பில்லியன் யூரோ முதலீடு செய்யப்படுகிறது. மேலும் இது லியோ, மாசை, மிலா ஆகிய இடங்களுக்கு விரிவாக்கம் மேற்கொள்ளவும் ஆராயப்பட்டு வருகின்றது. இந்த திட்டம் யூரோஸ்டாரின் ஒற்றை ஆதிக்கத்தை சவால் செய்வதற்கும் பயணிகளுக்கு அதிக தேர்வுகளையும் குறைந்த விலைகளையும் வழங்குவதற்கும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. France, Spain, Italy, Portugal, Greece, Norway, Switzerland, Iceland ஆகிய நாடுகள் சுற்றுலா பயணிகளுக்கு புதிய கடவுச்சீட்டு விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளன. ஐரோப்பாவுக்கு பயணிப்பவர்கள் சங்கைன் பகுதி மற்றும் அதற்கப்பால் இலகுவாக நுழைய கடுமையான கடவுச்சீட்டு விதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். France, Spain, Italy, Portugal, Greece, Norway, Switzerland, Iceland உள்ளிட்ட நாடுகளுக்கு சுற்றுலா செல்ல திட்டமிடுகின்றவர்கள் நுழைவு மறுக்கப்படாமல் இருக்க இரண்டு முக்கிய கடவுச்சீட்டு தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. உங்கள் கடவுச்சீட்டு இந்த நாடுகளில் உங்கள் வருகை தேதியில் இருந்து கடைசி பத்து ஆண்டுகளுக்குள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபர் முதலாம் தேதிக்கு முன்பு வழங்கப்பட்ட கடவுச்சீட்டுகள் இந்த தேவையை நிறைவேற்றாது. அதனால் நுழைவு மறுக்கப்படலாம். உங்கள் கடவுச்சீட்டு உங்கள் திட்டமிட்ட விமான பயணத்தின் திகதிக்கு மூன்று மாதங்களுக்கு மேல் செல்லுபடியாகும் தன்மையை கொண்டிருக்க வேண்டும். இது இல்லாவிட்டால் நுழைவு மறுக்கப்படும். ஏனெனில் கடவுச்சீட்டு பயணத்திற்கு செல்லாததாக கருதப்படும். இந்த விதிமுறைகள் சங்கேன் பகுதி உள்ளிட்ட முப்பத்தொரு ஐரோப்பிய நாடுகளுக்கு பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை பயணத்தை எளிதாக்குவதற்கான ஒரு பெரிய முயற்சியின் ஒரு பகுதியாகும். மேலும் அனைத்து சுற்றுலா பயணிகளும் நுழைவதற்கு தயாராக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.